இஸ்லாமிய சகோதரர்கள் கிறிஸ்தவர்களிடத்துல வைக்கிற ஒரு கடுமையான கேள்வின்னு சொல்லலாம். ஆனா அது அறியாமையினால் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆனா அவங்க பார்வையில ரொம்ப கடினமா நம்ம கேட்கிறோம், ரொம்ப டஃப்பான ஒரு கொஸ்டின் கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னன்னா, இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறாருங்க, பிதா என்னிலும் பெரியவர் அப்படின்னு இருக்கிறாரு. அப்ப இயேசு கிறிஸ்துவே பிதா என்னிலும் பெரியவருங்கும் போது இயேசு கிறிஸ்து சின்னவர்னு குறிப்பிடும் பொழுது நீங்க எப்படி ஒரே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இயேசு கிறிஸ்துவ கடவுளாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பல விஷயங்களை அவங்க வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனா கொச்சையான சில விஷயங்கள்லாம் அவங்க உபயோகப்படுத்துவாங்க. இயேசு கிறிஸ்து தூங்குனாரு, அவர் கடவுள் மனுஷனா வர முடியுமாங்க? பாத்ரூம் போனவரெல்லாம் கடவுளாக முடியுமாங்க? கடவுள் எப்பேற்பட்ட வல்லமையுள்ளவர், இப்படியெல்லாம் ஆகடிகம் பண்ணுகிற விஷயத்தையும் நம்மால் பார்க்க முடியுது. பல கிறிஸ்தவர்களுக்கும் இதை குறித்து விடை தெரியல. ஒரு சிலவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வேதத்தின் மேல அதிக ஆர்வமும் ஆசையும் இருந்து அதை வாசிக்கிறவங்களுக்கு, ஆராயிறவங்களுக்கு இதனுடைய சத்தியங்கள் எல்லாம் புரிஞ்சிருப்பீங்க. ஆனா ஒரு சில அநேக கிறிஸ்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதனுடைய சத்தியம் புரியல. அவங்க இந்த மாதிரி கேள்வி வைக்கும் போது குழப்பப்படுகிற சில விஷயங்களையும் பார்க்கிறோம். இன்னும் கூட அப்படி இந்த கேள்விகள்லாம் என்கிட்ட வைக்கிற சில நபர்களை குறித்து நான் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். ஸோ இப்போ தெளிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னா அது 100க்கு 100% உண்மைதான். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை விட பெரியவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம், பெரியவர் தான். ஏன்னா இது இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை, இது மாறாதது. ஆண்டவரா இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொன்னார்னா அதுல பூரணமான ஒரு சத்தியம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப இதனுடைய சத்தியத்தினுடைய விளக்கம் தான் என்ன, எப்படி புரிஞ்சுக்கலாம்? நீங்க ஒரு பகுதியை மட்டும் தெளிவா வாசிக்கலாம். வேதாகமத்துல பல வசனங்கள் இதை விளக்கறதுக்கு இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரே ஒரு வேத பகுதியை மட்டும் முன்னால வைக்கிறேன். அதை நீங்க தெளிவா வாசிட்டீங்கன்னா மட்டும் போதும், இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த சத்தியம் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். அது பிலிப்பியரின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5-8 வசனங்களை நீங்க வாசிங்க. 5-8 வசனம். இந்த வசனங்களை நீங்க நல்லா தியானிச்சாலே இயேசு கிறிஸ்து சொல்றதில் இருக்கிற உண்மை என்ன, அதனுடைய சத்திய புரிதல் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். நான் அந்த 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. இயேசு கிறிஸ்துவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், இயேசு கிறிஸ்து யார்? தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். இதுதான் இம்பார்ட்டன்டான வேர்டு. என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அதாவது அவர் முன்பாகவே இறைவனாக இருந்தவர் தான்.
பிதாவாக, குமாரனாக, பரிசுத்த ஆவியானவராக தனித்தனி ஆள் தன்மையுள்ளவராக இருந்தாலும் ஒரே இறைவனாக அவங்க இருக்கிறாங்க. சோ பிதாவுக்கு சமமானவர் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத வசனம் இங்க தெளிவா சொல்லுகிறது. பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றல்ல, பிதாவுக்கு சமமானவர். இறைவன் என்கிற தன்மையில தான் இந்த மூவரும் ஒன்றாகிறாங்க. இது வசனத்தின் அடிப்படையிலையும் நம்ம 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 காமன் சென்ஸ்ல சிந்திச்சு பார்த்தாலும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம் தான். இது பல வீடியோக்கள் மூலியமாக நான் உங்களை விளக்கியிருப்பேன். மறுபடியும் மறுபடியும் நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஸோ இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா, இயேசு கிறிஸ்து மனித தன்மையோடு இந்த பூமிக்கு வரும் பொழுது அவர் பிதாவினுடைய சாயலா இருந்த போதும், பிதாவுக்கு சமமாயிருந்த போதும் அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மைத்தாமே தாழ்த்தினாராம். எது வரைக்கும் தாழ்த்தினாரு? மரண பரியந்தம். அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் அப்படின்னு சொல்லுது. அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில மரணிக்கும் வரைக்கும் அவர் தன்னை தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார், கீழ்ப்படிந்தவரானார் பார்க்கிறோம். அதுதான் வேதவசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, பிதா என்னிலும் பெரியவர். ஏன் அப்படின்னா அவர் சொல்லுகிற போது அவர் இருக்கிற இடம் என்ன இடம்னு கேட்டீங்கன்னா, தாழ்மை கோலம் எடுத்த இடம் அது, தன்னை தாழ்த்தி கொண்ட இடம் அது. சோ நல்லா கவனிங்க, ஒரு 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 போலீஸ் இருக்கிறாரு, ஒரு காவல் அதிகாரி இருக்கிறாரு. அவர் வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் இருக்கிற அந்த கௌரவம், அந்த கணம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். சோ அதே விஷயம் யூனிஃபார்மை கலட்டிட்டு வந்தாருன்னா அவர் நம்மை போல சமமானவராக வர்றாரு. அவர் போலீஸ் இல்லை, அவரே சொல்லுவார், நான் யூனிஃபார்மா கலட்டிட்டேன்னா அவர் அந்த பொசிஷன்ல இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமானவராய் இருந்த பொழுதும் அவர் தன்னை தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து வந்ததுனாலதான் பிதா என்னிலும் மேலானவர் என்று பேசுகிறார். ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுது? பிதாவுக்கு சமமானவர் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுது பிலிப்பியருடைய புத்தகத்துல. அதே சமயம் இயேசு கிறிஸ்து அங்கு நம்ம வாசிக்கும் போது பிதா என்னிலும் மேலானவர் எதுக்கு சொல்றாருன்னா, அவர் அப்பொழுது மாம்சத்திலே வந்தார். சோ நம்மை போல பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்கள் ஆனது போல அவரும் மாம்சமும் ரத்தமும் உடையவரானாராம். ஏன்? நம்மை மீட்கும்படி அப்படி தன்னை தாழ்த்தி கொண்டு அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் அப்படின்னு பாக்குறோம். அப்படி மனுஷ சாயலாக அவர் வந்ததுனாலதான் நம்ம மாதிரி சாப்பிட்டாரு, நம்ம மாதிரி தூங்கினாரு, நம்மை போல கண்ணீர் வடித்தாரு, துக்கப்பட்டாரு, அவருக்கும் வேதனைகள் இருந்தது. எல்லா விஷயமும் நம்மை போல சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்யும்படியாக நம்மை போல எல்லாவற்றிலும் அவர் மாறினாராம். வசனம் அப்படி சொல்லுது. எவ்வளவு கடவுளுடைய அன்பு பாருங்களேன். அந்த சராசரத்தையும் படைச்ச கடவுள், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும் ஆகிய தெய்வம் ஒன்றும் இல்லாம இருந்து சகலத்தை உண்டாக்கின கர்த்தர் நமக்காக மனுஷனா என்ன செஞ்சாரு, வந்தார். இது முடியுமா முடியாதான்னு கேட்டீங்கன்னா கடவுளால எல்லாம் முடியும். அவர் ஒண்ணு செய்யணும்னு நினைச்சு செஞ்சாருன்னா அவர் தடுப்பவன் யாரு? இப்படி எல்லாம் கடவுள் இருக்க மாட்டான்னு சொல்றதுக்கு நாம யாருங்க? அவரு நமக்காக நம்மை நேசித்து மனித குலத்தை நேசித்தபடினால நம்மளை மாதிரி இந்த பூமிக்கு வந்தாரு. சோ நமக்காக ஒரு மாசற்ற பலி, நம்ம மீட்கிறனா ஒரு சுத்தமான பலி செய்ய சிந்தப்படணும். ஒரு குற்றவாளியை மீட்பதற்கு இன்னொரு குற்றவாளி வந்து சாட்சி சொல்லி அந்த மனுஷன் நல்லவங்கன்னு சொன்னா கோர்ட் ஏத்துக்கிறாரு. அப்ப ஒரு நல்ல மனுஷன் வந்து சொல்லும் போதுதான் ஒரு கோர்ட் என்ன செய்யும், அந்த சாட்சியத்தையே ஏற்றுக்கிறோம் ஓகே அப்படின்ட்டு. ஒரு குற்றவாளியினுடைய சாட்சியத்தை அங்கீகரிக்காது. அதே மாதிரி நம்ம மீட்கணும்னா ஒரு அசுத்தமான பலியினால நம்மளை மீட்க முடியாது. அதனாலதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பாவத்திலிருந்து மீட்கணும்னா மீட்கவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே பாவியா இருக்கிறாங்க. எல்லாருமே குழிக்குள்ள இருக்கும்போது எப்படி ஒருத்தங்க மேல தூக்கி விட முடியும்? அப்ப மேல இருக்கிற ஒரு மனிதர் தான் குழிக்குள்ள இருக்கிறவங்கள தூக்கி விட முடியும். ஆனா வசனம் என்ன சொல்லுது? ஒட்டுமொத்த மனுக்குலமே குழிக்குள்ள கிடக்குது, எல்லாரும் தேவ மகிமையற்றவர்களாகி பாவத்துக்குள்ள இருந்தோம் அப்படின்னு சொல்லுது. அப்ப மேல இருக்கிறவர் யார்? அந்த மேலானவர் தான் மேலே இருந்து நம்ம மேல அன்பு வச்சு நம்மளை மேல இருந்து தூக்கி எடுக்கும்படியாக அவர் என்ன செஞ்சாரு, நம்மை போல மனிதனாக அவதரித்து வந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த வசனத்தையெல்லாம் நீங்க தெளிவா வாசிங்கன்னா இது உங்களுக்கு புரியும், ஏன் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அப்படி சொன்னார் அப்படிங்கிற விஷயத்த புரியும். அதை தாண்டி இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதை நிரூபிக்க பல வசனங்கள் இருக்கு. இதை வாசிச்சாலே புரியும் அவர் எந்த அளவுக்கு தேவனாக, சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை உங்களால் சிந்திக்க முடியும். நான் அப்படியே ஒரு 4-5 வசனத்தை சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கிட்டு நீங்க அதை உட்காந்து தியானிங்க. யோவானின் புத்தகம் 1:1 எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அவர் ஆதியிலேயே இருந்தவர். சோ அப்ப அவர் சமமாக, பிதாவுக்கு சமமானவராகத்தான் இருந்தார். மனிதனாக வரும்போது தன்னை தாழ்த்தினார். அதனாலதான் அவரும் ஜெபிச்சாரு, அவரும் வேண்டுதல் செஞ்சாரு. இப்படி எல்லாம் நடக்கிறீங்கன்னா மாம்சத்திலே வந்ததுனாலதான் அவர் எல்லாம் பண்ணார். சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து தீத்து 2:13 வசனத்துல இயேசு கிறிஸ்து மகாதேவன் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. தீத்துவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் மகாதேவன் என்று வசனம் இருக்கிறது. அடுத்து யோவான் 6:62 அவர் நான் முன் இருந்தவர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. நான் முன் இருந்த இடத்திற்கே போகிறேன் அப்படின்னு. அப்ப இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்தபோது அவர் சொல்றாரு, நான் முன் இருந்த இடம் அப்படின்னா அவர் ஏற்கனவே இருந்தவர். அதனாலதான் வேதம் இப்படி சொல்லுது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், அவர் எப்பவுமே இருக்கிறவர். சோ மாம்சத்துல வரும் பொழுது அந்த மாம்சத்துக்குட்பட்டு சில விஷயங்களை அவர் செய்தார் என்பதை நம்ம நுட்பமாக புரிந்து கொள்ள முடியும். அதே ஏசாயா 9:6 அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்குது. யோசியாவின் புத்தகத்துல 10:21 அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எபிரேயர் 1:3 நம்ம தெளிவாக பார்க்க முடியும் அவர் எப்படி பிதாவுக்கு சமமாக இருக்கிறார், தற்சொரூபமாக இருக்கிறார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
பிதாவாகிய தேவன் எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அவரை காணக்கூடாத ஒரு தேவன் மனிதனாக வந்து தம்மை எப்படி இருக்கிறார் நமக்கு கிருபையாக வெளிப்படுத்தினார். மோசேக்கு வெளிப்படுத்தினார்ல, யாரும் என்னை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் கூட மோசேக்கு என்ன செய்கிறாரு? எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் இரக்கமா இருப்பேன், எவன் மேல் உருக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் உருக்கமா இருப்பேன்னு சொல்லிட்டு மோசேக்கு ஒரு தனித்துவமான கிருபையை தேவனுடைய அந்த சாயலை பார்க்கும்படி, பின்பகுதியினுடைய சாயலை பார்க்கும்படி அனுகிரகம் பண்ணினது போல ஒட்டுமொத்த உலகத்தையும் தேவன் நேசித்தபடினால், இரக்கம் வைத்தபடினால் அவர் மனிதனாக வந்தார் என்பது வேதம் கூறுகிற சத்தியம். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக தான் இன்றைக்கு நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் பரலோக பிரஜைகளாய் மாற்றப்படுகிறோம். நம்முடைய உள்ளான குணாதிசயம் இயேசு கிறிஸ்துவால், சுவிசேஷத்தால், கர்த்தருடைய வார்த்தையால் மாற்றப்படுகிறதை நாம் ருசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர், இயேசு கிறிஸ்து தான் தேவன், அவர் இருக்கிறார் என்பதை நம்ம வாழ்வியல்ல ருசிச்சு பார்த்து அனுபவிக்கிறோம். அப்படி பல பேர் மாறப்பட்டு எத்தனையோ தீவிரவாதிகள் கூட மாற்றப்படுகிற சூழ்நிலைகளை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றைக்கும் என்ன செய்யுது, அற்புதங்கள் நடக்கிற விஷயத்தை பார்க்கிறோம். அநேக பாவிகள் மீட்கப்படுகிற அதிசயங்களை நம்மால் பார்க்க முடியுது. அதனால் கர்த்தரே தேவன், இயேசு கிறிஸ்துவே தெய்வமாய் இருக்கிறார் என்பது சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அவர் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார் என்று சொன்னார்னா, அவர் அப்போது மாம்சத்தில் இருந்தார், அடிமையின் ரூபம் எடுத்து வந்திருந்தார், தன்னை தாழ்த்தினவராக இருந்தார். அதனால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், சொல்லுகிறார். யாராவது இப்படி வந்து உங்களை குழப்பணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது ரொம்ப கவனமா இருங்க. அது சாத்தானுடைய ஒரு வஞ்சகாவி. எப்படியாவது உங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அன்பை விட்டு பிரிக்க வேண்டும், விசுவாசத்திலிருந்து உங்களை வலுவ செய்ய வேண்டும் என்பதற்காக அது போராடும். ஸோ அதுக்கு இடம் கொடுக்காதுங்க. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். God bless you.